ஸ்கின் பிரைட்னிங் சேலஞ்சில் இன்றைக்கி டே டூ. இன்றைக்கான ரெமடி என்ன அப்படின்றத வந்து பார்த்துடலாம். அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிப்ஸ் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒன்று வந்து இன்டர்னல், இன்னொன்று வந்து எக்ஸ்டர்னல். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிம்பிள், பட் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் நீங்கள் வந்து டே ஒன்க்கான ரெமடி வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா என்னோட கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஆல்ரெடி வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஹனி அண்ட் மில்க் வச்சு ஒரு கிளென்சர் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணேன். அதை வந்து ட்ரை பண்ணி நிறைய பேர் நல்ல ஃபீட்பேக்ஸ்லாம் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தீங்க. வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபீட்பேக்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ அதே மாதிரி டே ஒன்க்கான ரெமடி வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா என் கூட கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே டூ ரெமடி போய் பார்த்துடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இன்டர்னலாக ட்ரை பண்ணுறதை பார்த்துடலாம். Seven day skin brightening challenge அப்படின்ட்டு வரும்போது ஒன்லி எக்ஸ்டர்னல் மட்டும் வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா அது வந்து அவ்வளோவா ஃபுல்ஃபில்லாக இருக்காது. கண்டிப்பாக வந்து இன்டர்னலாக வந்து ட்ரை பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்லான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா க்ளோயிங் ட்ரிங்க். ஸ்கின் ரொம்ப நல்லா க்ளோயிங்காக இருக்கும், நல்லா பிரைட்டன் அப்பாகவும் ஆகும். இது வந்து நம்ம ரெகுலராக கன்சியூம் பண்ணும்போது. பட் இந்த செவன் டேஸ் சேலஞ்சில் இன்றைக்கான டே டூக்கான க்ளோயிங் ட்ரிங்க் வந்து நான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது வந்து மேக் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வார்ம் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு இது கூட வந்து நான் கொஞ்சமாக வந்து லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் ஜூஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு இது கூட வந்து டர்மரிக் பவுடரும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இது கூட வந்து ஹனி. நமக்கு ஹனி வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த புளிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த லெமன் ஜூஸ் கொஞ்சம் புளிக்கும் இல்லையா, ஸோ அது வந்து இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட ஹனி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஹனி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட க்ளோயிங் ட்ரிங்க் சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். ஸோ இதை வந்து
ஸோ இப்போது நம்மளோட ஸ்கின் க்ளோயிங்க்கான ட்ரிங்க் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த டைமிங்கில் கன்சியூம் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டைமில். மார்னிங் நீங்கள் எழுந்ததும் ப்ரெஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டம்ளர் வந்து தண்ணி குடிச்சிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த ட்ரிங்க் வந்து எம்டி ஸ்டொமக்கில் கன்சியூம் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கின் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப க்ளோயிங்காகவும் இருக்கும், டைட்டனாகவும் இருக்கும். அண்ட் உங்களுக்கு பிம்பிள்ஸ்லாம் அதிகமாக இருந்தது அப்படின்னா டே பை டே அது எல்லாமே வந்து கம்மியாயிட்டு வரும். அண்ட் இதை வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் கன்சியூம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் மார்னிங் டைமில் வந்து கன்சியூம் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் ஒரு நல்ல ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். ஸோ மார்னிங் எழுந்ததும் இந்த ட்ரிங்க் வந்து கன்சியூம் பண்ணிடுங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கன்சியூம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ட்ரிங்க்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம ஃபேஸ் மாஸ்க்காக எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா லைட்டாக வந்து புளிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து லெமன் நம்ம அதில் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, சுகர் ஆட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பட் வந்து நம்ம ஹனி தான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். ரெகுலர் பேஸில் வந்து அதிகமாக சுகர் எடுத்தோம் அப்படின்னா அது வந்து நல்லது கிடையாது.
டயபெட்டிஸ் ப்ராப்ளம்ஸும் வரும். அது மட்டும் இல்லாமல் சுகர் நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணும்போது பிம்பிள்ஸ் வந்து க்ரியேட் ஆகும். அண்ட் ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட் அதிகமாகும். ஸோ அதனால் வந்து சுகர் மோஸ்ட்லி வந்து கம்மி பண்ணிக்கோங்க. முடிஞ்சளவு வந்து ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் வந்து நம்ம ஹனியை மட்டும் ஆட் பண்ணாலே நம்ம வந்து குடிச்சிடலாம், ரொம்ப மோசம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது தான் ஸ்கின்னும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா க்ளோயிங்காக இருக்கும். கண்டிப்பாக இப்போ நான் வந்து சொன்ன மெத்தடில் வந்து ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து மார்னிங் எழுந்ததும் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் கன்சியூம் பண்ணிடுங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம ஃபேஸ் மாஸ்க்கை வந்து எப்படி ட்ரை பண்ணுறது அப்படின்றதையும் வந்து பார்த்துடலாம். ஸோ நான் அந்த வாட்டர்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கூட நான் வந்து முல்தானி மெட்டி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். முல்தானி மெட்டி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்ல உள்ள எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் வந்து ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் அப்படின்னு வந்து சொல்லுவேன். முல்தானி மட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சந்தனம் ஆட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மஞ்சிஷ்டா இருக்கு இல்லையா, அது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது மூணில் எதுனாலும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது மூணில் வந்து ஒன்று ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணும்போது தான் அந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்காக நீங்கள் ஒன்ஸ் வந்து வாங்கி வச்சிட்டா போதும் முல்தானி மட்டி பவுடர்லாம் உங்களோட ஸ்கின் கேர் ரொட்டீனில் உங்களுக்கு எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரியான இன்க்ரீடியன்ஸில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதிகமான ப்ரா மணி கொடுத்து ப்ராடக்ட்ஸ் வாங்குறத விட இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லதும் கூட. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கேர்டு ஆட் பண்ணிக்கிறேன். கேர்டு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மிக்சிங்க்கு எவ்வளோ வந்து கேர்டு உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து கேர்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ஃபேஸ் மாஸ்க் சூப்பராக வந்து ரெடி ஆயிரும்.
அண்ட் இந்த ஃபேஸ் மாஸ்க் கூட அடிஷ்னலாக நீங்கள் ஹனி ஆட் பண்ணுறனாலும் ஆட் பண்ணலாம். ஆல்ரெடி வந்து நம்ம ஹனி ஆட் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் இன்னும் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். அதுக்காக தான். ஸோ இப்போ நல்லா வந்து பிளெண்ட் பண்ணியாச்சு, நல்ல ஒரு ஃபேஸ் பேக் டெக்ஸ்சரில் வந்துருச்சு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸில் அப்ளை பண்ண வேண்டியதான். ஸோ எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் வந்து பார்த்துடலாம். ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஃபேஸ் மாஸ்க் எடுத்து உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் நைட் டைம் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மார்னிங் எழுந்து பார்க்கும்போது ஸ்கின் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். அண்ட் முக்கியமான ஒன்று, இந்த ஃபேஸ் மாஸ்க்கை நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் உங்களோட ஃபேஸில் யூஸ் பண்ணுங்கள்.
ஒரு
அந்த சில்லுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இன்னும். அதுக்காக தான். ஸோ இப்போ வந்து நான் என்னோடய ஃபேஸ் ஃபுல்லாக ஈவனாக எல்லா இடத்துலையும் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அண்ட் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஃபேஸில் மட்டும் அப்ளை பண்ணணும்னு கிடையாது. கழுத்து, கை, கால், உங்களுக்கு டேன் எங்கெல்லாம் வந்திருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஈவனாக என்னோடய ஃபுல் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு twenty to twenty five minutes அப்படியே விட்டுறேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் இல்லை தண்ணி வச்சு நல்லா வெட் பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிக்கோங்க.
எந்த அளவுக்கு நல்லா மசாஜ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு ஸ்கின்னுக்கு ரொம்பவும் நல்லதும் கூட. முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா, அது மாதிரி. ஸோ நல்லா வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ப்ளைனான வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து சோப்பு போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ப்ளைனான வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துட்டால் மட்டும் போதும். ஸோ வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்கின் அவ்வளோ நல்ல பிரைட்னிங்காக இருக்கும். ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு க்ளோ, நல்ல ஒரு பிரைட்னஸும் வந்து பார்க்க. ஸ்கின்ல அதிகமாக பிம்பிள்ஸ் இருக்குது, ரொம்ப எக்ஸஸாக வந்து ஆயில் ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபேஸ் மாஸ்க் செம்ம சூப்பராக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு ரிசல்ட்டும் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் யூஸ்லேயே வந்து அவ்வளோ நல்ல ரிசல்ட் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ ஓகே கைஸ், அவ்வளோதான் டே டூக்கான டிப்ஸ் வந்து இந்த ரெண்டும் தான். ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்கும் இந்த ரெண்டு டிப்ஸுமே. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத என்னோடய கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். டே த்ரீக்கான வீடியோ வந்து நான் நாளைக்கு உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஸோ நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் வந்து ரிசீவ் ஆகணும் அப்படின்னா மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So see you guys, take care, bye.